வலிமையான கிரகம்னு பேர் கொண்ட செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விருச்சிக ராசி உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இவங்களை சுற்றி சூழ்ச்சி வலை அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. உங்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். நிறைய பகையாளிகளை வச்சுருப்பீங்க. உங்களை வீழ்த்துறதுக்குனே ஒரு கூட்டம் செம்மையாக வேலையை பார்த்துட்ருக்கோம். நம்ம என்ன பண்ணாலும் எல்லாமே தப்பு தான்னு சொல்லுவாங்க. சில கட்டத்தில் ஆமாம் நான் அப்படி தான் அப்படின்னு நம்ம ஒதுங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் சில நேரங்களில் எல்லார்கிட்டேயுமே கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ யாரை பார்த்தாலும் ஆமாம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம மாறிட்டோம். ஏன்னா நம்ம இப்படி இல்லை, நம்ம இப்படி இல்லை, நம்ம நல்லபடியாக இருந்தாலும் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட விஷயம் இப்படி தான். அவன் கெட்டவன்ப்பா, அவன் கெட்டவன்ப்பா, அவன் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவான், அவன் புரிஞ்சிக்காமல் பேசுவான், அவளுக்கு எதுவுமே புரியாது, அவனுக்கு எதுவுமே புரியாது. இப்படி தான் வந்து மற்றவங்க நம்மளை அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க, அதை செஞ்சு காட்டினா உங்களுக்கு எவ்வளவு எரிச்சல் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறிட்டோம். இப்போ அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. யார் என்னை வந்து நம்ப வேண்டாம், யாரும் என்னை நம்ப வேணாம், யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், யாரும் என்னை ஏற்றுக்க வேணாம், இப்படி ஒரு மாதிரி கடுமையான கரடு முரடான போர்வையை நம்ம போத்திக்க ஆரம்பிச்சிட்டோம். வெளியே பார்த்தா ரொம்ப கரடு முரடான ஆளாக தான் நம்ம தெரிவோங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், என்னால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, இதை மட்டும் அழுத்தம் திருத்தமாக மனசில் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன நடக்க போகுது? இப்போ தான் இந்த வருஷமே தொடங்கின மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் வருஷத்தோட ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே நம்ம படாத கஷ்டம் இல்லை, பார்க்காத அவமானம் இல்லை, அசிங்கம் இல்லை, ஒட்டு மொத்தமாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளை ஒரு மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்படி நம்ம யார்கிட்டேயுமே வந்து அன்பும் இல்லை, பாசமும் இல்லை, எனக்கு யாரும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தனிமைப்பட்டு நிற்கிறோம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எப்படி தெரியுமா இருக்கும்? ஏன் இது நாள் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, ஏன் இப்போ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய பதிவாக தாங்க இருக்கும். உங்களை தெளிவு தரக்கூடிய பதிவாக இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னா நாங்கள் ஜாதக ரீதியாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது ஒரு ஜாதகமே கிடையாது, இது ஒரு ராசியே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்க ஒரு உன்னதமான உயிர், ஒரு மாற்றம், ஒரு மறுபிறவின்னு சொல்லலாங்க. சில நேரங்களில் இவங்க இருட்டில் இருந்தாலுமே மற்றவங்க சூழ்ச்சி பண்ணி இவங்களை வந்து கஷ்டத்தில் தள்ளினாலுமே இருந்த இடத்துல கூட வெளிச்சத்தை உருவாக்கக்கூடிய சக்தியை படைச்சவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. செவ்வாய் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அதுதான் வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் செவ்வாய் பகவானோட அடி தெரியுமா? அப்படிதாங்க. ரொம்ப வீரியம், அடித்து துவைச்சி காய போட்டுரும் அந்த மாதிரி. ஸோ இவங்களை அதிபதியாக கொண்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு போராட்ட குணமாக இருக்கும், எந்த அளவுக்கு இவங்க தைரியசாலியாக இருக்கும். கொஞ்சம் பம்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பகைன்னு யாராவது காட்டிட்டா ஒருத்த முன்னாடி நிற்க முடியாது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். விருச்சிக ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் இவங்க வந்து இருப்பாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்க. அதுக்குன்னு தப்புன்னு டக்குன்னு தண்டனைக்கெல்லாம் போக மாட்டாங்க. நியாயம்னா நியாயம், தர்மம்னா தர்மம், நியாயத்தோட பக்கம் தர்மத்தோட பக்கம் நிற்பாங்க. இவங்க தப்பு பண்ணியிருந்தால் கேள்வி கேட்பாங்க. இவங்க எந்த நேரத்துலையும் சரி தப்பு பண்ண மாட்டாங்க. தெரியாமல் தப்பு பண்ணி இருந்தால் அது குழந்தையாக இருந்தாலும் சரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயங்கவே மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய உன்னதமான படைப்பு இந்த விருச்சிக ராசிக்குங்க. இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை சாதகமாக மாறுதுப்பா. அதனால் நீ நல்லா இருக்க போகிற, நான் வாக்கு சொல்கிறேன். குறிப்பாக உங்களுக்கான இடத்தை உங்களுக்கான ராஜ்யத்தை நீங்களே உருவாக்கிடுவீங்க. ஆனால் கடந்த சில மாதமாக நாம் என்ன நினச்சாலும் சரி, என்ன திட்டம் போட்டாலும் சரி, என்ன முயற்சி பண்ணாலும் சரி, எதுவுமே சிறப்பாக நடக்கலை. ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்குது வாழ்க்கையே. ஸோ இப்படி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக வருதுங்க. கிரகங்களில் நாலு கிரகங்கள் உங்களை தூக்கி பிடிக்குது. யார் அப்படின்னா சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான். இந்த நாலு கிரகங்களுமே சோதனைகளை மறைச்சு ஒழிச்சு சு கட்டி உங்களை உயர்த்த ரெடியாக நிற்கிறாங்க. கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுடைய அதிபதி. இப்போ உங்கள் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய நேரம். குரு ஆதரவாக இருந்தாலும் சில தடைகளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேடிக்கை பார்ப்பார். ஆனால் உங்கள் மனசு வலிமையாக இருந்துட்டால் குரு வந்து பக்கபலமாக இருப்பாருங்க. நீ முயற்சி பண்ணணும், அதுதான் வந்து உங்களுக்கான ஒரே ஒரு டார்கெட். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைப்பை சோதிப்பார், ஆனால் அதற்கான பலனை உங்ககிட்ட சேர்த்து கொண்டு வந்துடுவாருங்க. அப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுங்க.
அடுத்தது ராகு. நம்மளை விருச்சிக ராசிக்காரங்களே நல்லவங்க யார், கெட்டவங்க யார், எல்லாரும் நண்பர்கள், எல்லாரும் சொந்தக்காரங்க, எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் நமக்கானவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? உண்மையான நண்பர்கள் யார், முகமூடி போட்டுக்கிட்டு உங்களை அழிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடியவங்க யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யார், எல்லாத்தையுமே அக்கு வேறு ஆணி வேறாக உங்களுக்கு தெரியப்படுத்திடுவாருங்க. இதை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் உங்களுக்கு சோதனைகளை கொடுப்பார். இந்த கர்மங்கள் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. சொல்லப்போனால் அந்த நேரம் எல்லாமே உங்களை உங்களுக்கே அடையாளப்படுத்த போகுதுங்க. நீங்கள் யார், உங்களால் என்ன முடியும், ஏன் அது நாள் வரைக்கும் நீ இப்படி கஷ்டப்படுற, இனியாவது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே மாற்றிக்க முடியுமா, இனி நீங்கள் நல்லா இருப்பீங்களா, உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே உங்கள் கையில் கொடுக்க போகுதுங்க இந்த பதிவு. ஒரு வழிகாட்டுதல், உங்களுக்கான வழிகாட்டுதல் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து தடம் மாறி போகாமல் தடத்தில் போக போகுதுங்க. அதற்கான வழிகாட்டுதல் தான் இப்போது இந்த நாட்களில். மனசில் சோதனை இருக்கும், ஆனால் வெளியில் வெற்றிகள் தொடரும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, உள்ளுக்குள்ளே பயங்கர போராட்ட நிலை, வெளியில் ஆனால் பார்க்குறவனுக்கு எப்படி தோணுது, அவனுக்கு என்னப்பா குறை, நல்லா ஜாலியாக ஜம்முன்னு இருக்கா, அவளுக்கு என்ன குறை, சொத்து பத்தெல்லாம் ஏகர ஏகப்பட்ட நகை நட்டெல்லாம் வாங்கி குவிக்கிறான்ப்பா, சொத்தெல்லாம் வாங்கி கலக்கிறான்ப்பா, இப்படி மற்றவங்க பேசியிருப்பாங்க. பகட்டு வாழ்க்கை வெளியில் இருந்திருக்கும். இனி அந்த பகட்டு வாழ்க்கை உண்மையாகும். ஆனால் அந்த கொஞ்சம் மனசளவில் கஷ்டப்படுவீங்க. ஓகேங்களா? சிலர் வந்து எதிர்பாராத வார்த்தைகளை பேசுவாங்க, உங்கள் மனசை வந்து நோகடிக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, மனசு ஏன் கஷ்டப்படுது, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருக்கிறத பார்த்தா வயிறு எரியும் மற்றவங்களுக்கு, பொறாமப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வந்து வாழ போகிறீங்க. அதனால உங்கள் மனசை காயப்படுத்த ரெடியாக நிற்கிறாங்க. சிலர் வந்து உங்களை காயப்படுத்துகிற மாதிரி செயல்படுவாங்க, உங்களை கீழே தள்ளி விடுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. ஆனால் இங்கே தான் நீங்கள் வந்து கட்டாயமாக மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு உங்களுக்குள்ளே கட்டமைச்சிக்கணும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், அதை வந்து காட்டி கொடுத்துரும். கிட்ட இவங்களை கிட்ட வைக்கிறதா இல்லை தூர தள்ளுறதா, இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இல்லை பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலையில் நீங்களே கல் தலையில் கல்லை கட்டிக்கிட்ட கணக்கு தாங்க. நீங்களே போய் கிணறுல குதிச்சு அப்படி தான் வெளியில் வந்து புதிய சிந்தனைகள் வரும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி மாற்றம், புதிய ஆஃபர்ஸ்லாம் வரும். இப்போ நீங்கள் வேலை செய்கிற கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வு நிச்சயங்க. மேலதிகாரிகள் விருப்பம் போல் நடந்துக்குவாங்க. கூட வேலை பார்க்குறவங்க அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. கல்வியில் முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க.
உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஆலோசனை என்ன தெரியுமா? புதுசாக வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது புதுசாக செய்கிறீங்கனாலும் சரி, யாரையுமே நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அதை ஒரு தடவைக்கு பத்து தடவை சோதனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது ஒப்பந்தங்கள் வந்து படித்து பார்த்து கையெழுத்து போடணும். யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நண்பன், தெரிஞ்சவங்க, இல்லை கூட பிறந்தவங்க, அது எல்லாமே வேண்டாம். வேறு வேலை, தொழில், அன்பு வேறு, பாசம் வேறு, அது கொஞ்சம் முக்கியமாக இருக்கட்டுங்க. உண்மையானவங்களை மட்டும் நம்புங்க. உண்மை இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக யாரையுமே நம்ப வேண்டாம். தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருங்க. இதோட உங்கள் வாழ்க்கை வந்து புதிய திசையில் மாறப்போகுது. உழைப்பினோட பலனை இப்போ நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி அடைங்க. பழைய கடன்கள் இப்போ வந்து சுத்தமாக அழிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். காதல் வாழ்க்கையில் இருந்த பழைய தகராறு முடிவுக்கு வருது. காதல் வந்து கல்யாணத்துக்கு முடிவாகும். நீங்கள் கீழே விழுந்த இடத்துலையே எழுந்து உட்காந்து ஒசந்து நிற்க போகிறீங்க. உங்களை பார்த்து சிரித்தவங்க எல்லாருமே உங்களை பார்த்து கை கட்டி நிற்க போகிறாங்க.
விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளை யாருக்குமே பிடிக்காது, நமக்கும் யாரையும் பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியுமா? நமக்கு வந்து எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் உங்களை மாதிரி எனக்கு பாசமாக நேசமாக நடிக்க தெரியாது. எனக்கு உள்ளுக்குள்ள பாசம் இருக்குது, ஓகேங்களா? இப்படி பார்க்கறதுக்கு கரடு முரடாக இருந்தாலுமே உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லவங்க தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வாழக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்கனாலே அன்பு பாசந்தாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், இவங்க தான் விருச்சிக ராசி. இதனாலவே இவங்க எல்லாரையும் நம்பி சீக்கிரமாக ஏமாறக்கூடிய ராசியாகவும் பார்க்கப்படுறாங்க. இவங்க நல்லது மட்டுமே நினைப்பாங்க, நல்லதை மட்டுமே பேசுவாங்க, நல்லதை மட்டுமே செய்வாங்க. ஆனால் இவங்க பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள் நல்ல விதமாக டெலிவரி ஆகாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இவங்க ஒரு நல்ல விஷயத்த நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பாத்தியா அவன் என்னை நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறான் அப்படிங்கிற மாதிரி தப்பாக போகுங்க. இது சத்தியமாக விருச்சிக ராசியோட வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நம்ம ஒரு நல்லது செஞ்சுருப்போம், அங்கே வந்து நமக்கு திருப்பி அது கெட்டதாக வரும். பெருசாக செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்மளுடைய உழைப்பு உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் வந்து கிடைக்காதுங்க. உழைப்பிற்கு தகுந்த உயர்வு கிடைக்காது. எல்லாருமே நம்மளை வந்து சீப்பாக தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லாம் நடக்க நடக்க விருச்சிக ராசி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆமாம் அப்படிதான், என்ன பண்ணணுங்கிற, ஆமாம் அவங்க என்ன சொன்னாலும் ஆமாம் போட ஆரம்பிச்சிட்டோம். சொல்லப்போனால் அவங்க சொல்கிறத விட பல மடங்கு எனக்கு செய்ய தெரியும், அதை வந்து நான் செஞ்சேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாதிரி நாமளே வெறுத்து போயிட்டோம் இல்லையா?
ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சியோட கடுமையான உழைப்போட எந்த விஷயத்தையுமே முழுமையாக அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசிங்க. ஆனால் கடந்த சில வருஷமாக என்ன நடக்குது? வாழ்க்கையே உங்களை சோதிக்குது. உறவுகளில் மனக்கசப்பு, பொருளாதாரத்தில் சுமை, மனசில் குழப்பம். ஆனால் இது எல்லாத்தையும் தாங்கி வந்த ராசி அப்படின்னா அது உங்களை தாங்க சொல்ல முடியும். விருச்சிக ராசியுடைய கஷ்ட நஷ்டங்களையும் மற்ற ராசிக்காரர்களுடைய கஷ்ட நஷ்டங்களையும் எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த மற்ற ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கஷ்ட நஷ்டத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி இதுக்கு நான் என் வாழ்க்கையே நான் முடிச்சிருப்பேன்ப்பா, எங்காட்டும் பொழைச்சிக்க வந்திருக்க ஒரு மனுஷனுக்கு இத்தனை பிரச்சனையும் எப்படி தான் தாங்கிறது, உனக்கு மட்டும் எப்படி டிசைன் டிசைனாக பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இவங்க இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு காமெடியில் வடிவேல் வந்து சொம்பு கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணுவாராம், அது தங்க சொம்பு தான் கொடுத்து தான் கல்யாணம் பண்ணுவாரான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தவிர்த்து ஒன்றுமே இருக்காதுங்க. யாரோ சொன்னதா இவங்களுடைய பேர் வந்து அடிபடும். இன்னாரா இப்படியா அப்படி சொன்னாங்களா அவனா அப்படிங்கிற அளவுக்கு தப்பாக சீக்கிரமாக புகழ் அடையக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஆனால் மனுஷங்க ரொம்ப நல்லவங்க, கடுகளவு கூட துரோகம் நினைக்காதவங்க, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. இவங்களுக்கு வந்து சூதுவாது தெரியாதுங்க. வெளிப்படையாக பேசுகிறத மற்றவங்க ஈஸியாக வந்து பண்ணி அதை இவங்களுக்கு கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறதையும் எந்த ஒரு பற்றுதலும் இல்லாமல் பேசிடுவாங்க. புரியுதுங்களா? நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. விருச்சிக ராசி வந்து ஒரு லவ்ல இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களை போல தன்னோட அன்பை வந்து பகிர்ந்து கொள்ள தெரியாதுங்க. நீ கேட்டீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், ஆனால் நானாக உன்னை கிரியேட் பண்ணி நானாக உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து சுத்தமாகவே தெரியாதுங்க. இதனால் குடும்பத்தில் பெ பெரும்பாலான பிரச்சனைகள் குடும்பத்தில் இவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ என்னெல்லாம் என்னென்னலாம் தெரியாதுங்க. இடக்கா முடக்கா பேசுவாங்க. ஆனால் இடக்கு முடக்கு அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது கிடையாதுங்க. உன்னை வந்து நான் தப்பாக பேசணும், உன்னை அசிங்கப்படுத்தணும், உன்னை அவமானப்படுத்தணும், உன்னை எதிர்த்து பேசணும் அப்படிங்கிற நோக்கமே இருக்காது. இவங்க சாதாரணமாக பேசுவாங்க. ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து கேட்குறவங்களுக்கு இவங்க என்ன பதிமாறாக பேசுகிறாங்க, ரொம்ப ஆட்டிடியூடாக பேசுகிறாங்க, எதிர்த்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இப்படிப்பட்ட கெட்ட பேரோடு வாழக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேங்க.
உடனே எல்லாரும் யோசிப்பீங்க, அது சரி நீ விருச்சிக ராசிக்கு பலன் சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு நீ பார்த்துக்கோ அப்படின்னு என்ன கூட நீங்கள் பேசுவீங்க. நான் சத்தியமாக வந்து விருச்சிக ராசிக்கு தாங்க பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நான் சொன்ன எல்லா நிலைமையும் வந்துட்டு முடிவுக்கு வருதுங்க. ஓகேங்களா? உங்களை வந்து தப்பாக பார்த்தவங்க, உங்களெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினச்சவங்க இப்போது உங்களை மாதிரி ஒரு திறமைசாலிங்க, உங்களை மாதிரி ஒரு நல்லவங்க அப்படி யாருமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. இரநூறு வருஷத்திற்கு பிறகு சூரியனும் குருவும் சேர்ந்து உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டியோகம் உங்கள் ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தோட வெளிச்சத்தை தரப்போகுதுங்க. இப்போ உங்கள் ஜாதகம் என் கையில் இல்லை, ஆனால் பொதுவாக விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது வந்து பலன் பொருத்தமாகுதுங்க. எப்படி இது வந்து பொதுவாக இப்போது விருச்சிக ராசி அப்படின்னா இப்போ வந்து சூரியனும் குருவும் இணைஞ்சு இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டேங்க. அப்போ சூரியன் உங்கள் ராசியில் எந்த கட்டத்தில் இருப்பாராம்? ஆறாம் பாவத்தில் இருப்பார். அதில் குருவை பொறுத்து ராசியில் பத்தாம் பாவத்தில் இருக்கிறாரு. ஆறாம் பாவம் அப்படின்னாவே பொதுவாக நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்து சரி இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் நல்லது செய்யக்கூடிய குரு இந்த மாதிரி கிரகங்கள் வந்துட்டு போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காது, தடைப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இது எல்லாமே அப்படின்னா கணிக்க போகிறது. ஆறாம் பாவம் அப்படின்னா எதிரிகள், போட்டிகள், உடல்நிலை. பத்தாம் பாவம் தொழில், மரியாதை, புகழ், முன்னேற்றம். இப்போ இந்த ரெண்டு பாவங்களுக்குள்ள அந்த கேந்திர பார்வை உருவாகுது. ஃபஸ்ட்டு வந்து கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னா பார்வைங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, திருஷ்டி பட்டிருக்கு பாருங்க, அதாவது மற்றவங்களுடைய பொல்லாத பார்வை பட்டிருக்கு அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தம். ஸோ இந்த பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுது, இதனால உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது. இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது போட்டிகள், கடன், உடல்நிலை அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அந்த இடத்துக்கு குருவோட பார்வை வருது. அப்போ எதிரிகள் அடங்கி போவாங்க, போட்டிகளில் நீங்கள் வெற்றி அடைவீங்க, கடன் நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உடல்நிலையில் மேம்பாடு இருக்குங்க. அப்போ குருவினோட பார்வையினால் உங்களுடைய கடன்கள் தீரும், சூரியனினுடைய ஒளியால் உங்களுடைய பெயர் புகழ் உயருங்க. உங்கள் வாழ்க்கை திசை மாறி போக போகுது. திக்கு திசை தரலப்பா, என்ன பண்ணுறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது, குழப்பமாக இருக்குது, வாழ்க்கையில் என்ன தான் செஞ்சு நான் இந்த பிரச்சனையெல்லாம் சரி கட்ட போகிறேனோ இப்படியெல்லாம் கூட புலம்பியிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே மாற்றம் வருதுங்க. இப்போ விருச்சிக ராசி தொழில் செய்கிறீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ எந்த துறையில் வேணால் இறங்கி எந்த தொழிலை வேணால் செய்யுங்க, கூலி வேலை கூட செய்யுங்க. இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்குதுங்க. ஒரு விருச்சிக ராசிக்காரங்க தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் உச்சகட்ட காலம், நீங்கள் கடுமையாக உழைச்சிருந்தீங்க, இது நாள் வரைக்கும் அதுக்கு எந்த அங்கீகாரமும் இல்லை. ஆனால் இப்போது அதற்கான அங்கீகாரம் கிடைக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் திறமைகளை அதிகாரிகள் கவனிப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வெளிநாட்டில் ஒப்பந்தம் கிடைக்குங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. கூட்டாண்மை வளர்ச்சி வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அரசாங்க உத்தியோகத்தில் ஒருவேளை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய பெயர் மேலே போகுங்க. அதே மாதிரி நிதிநிலை விருச்சிக ராசிக்கு கடந்த சில வருஷமாக பண பற்றாக்குறை பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து குரு பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்புக்கு உண்மையான பலன் கிடைக்குங்க. எப்படியாச்சும் கடனை அடைச்சிடணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கடனை தீர்க்க முடிஞ்சிருக்காது. ஆனால் இது சரியான நேரம். முழுமையாக உங்கள் கடன் வந்துட்டு பத்து பைசா பாக்கி இல்லாமல் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரிகளுக்கு புதிய வருமான வாய்ப்பு, குடும்பத்திற்கான நிதிநிலை அப்படிங்கிறது நிலையாக கிடைக்குது. ஆனால் ஒரு எச்சரிக்கைங்க, சூரியன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும், கோபத்தை விட்டுறணும், பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அது வந்து நகையாவோ ஏதோ ஒரு சொத்தாவோ ஏதோ ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணிங்க பண்ணிருங்க, சரிங்களா? உங்கள் கையில் இருந்தால் அந்த பணம் வந்துட்டு வீண் விரயம் ஆயிரும். ஈஸியாக பணத்தை வந்துட்டு ஏமாறக்கூடிய ராசி, ஈஸியாக பணத்தை வந்துட்டு இழக்கக்கூடிய ராசி அப்படின்னா விருச்சிக ராசி தாங்க. பல லட்சம் இழந்தாச்சு, பல கோடிகளை இழந்தாச்சு, இனி இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் தெய்வங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு அனுகூலத்தில்